என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலண்டரில் அமாவாசைன்னு கொடுத்துருக்காங்களே, இந்த அமாவாசை சரியான நாள் எது? இப்போ நமக்கு ஒரு குழப்பம் வரும். இந்த ரெண்டு பட்டு வரும்போது ஒரு குழப்பம் வரும். அதுவும் இந்த பித்ருக்களுக்காக முன்னோர்களுக்காக விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். அமாவாசை திதி நமக்கு முக்கியம், எல்லாருக்குமே இப்ப தெரியும். அமாவாசை திதி தெளிவா கொடுத்துருக்காங்க பஞ்சாங்கம் காலண்டர்லன்னா எப்ப ஆரம்பிக்குது எப்ப முடியுது. ஆனா இருந்தாலும் சில உறவுகளுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. அப்படித்தான் ஒரு உறவுகள் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நாங்க வந்து ஊஞ்சல் போடக்கூடிய பழக்கம் உண்டு சுவாமி வழிபாடு இரவு நேரத்துல, அந்த இரவு அமாவாசை எப்போ, பித்ருகளுக்காக விரதம் இருந்து படையல் போடக்கூடிய நேரம் எது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி ஆறாவது மாசம், இந்த மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை நமக்கு பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை ஆரம்பிச்சிருதுங்க. எப்ப ஆரம்பிக்குது? இரவு சரியாக ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு, மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஸ்டார்ட் ஆயிருது இரவு நேரம் தான். அப்ப இந்த நேரம் ஆரம்பிச்சு மறுநாள் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இருபத்தி நாலாம் தேதி நமக்கு ஆரம்பிச்சிருது. ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஆரம்பிச்சிடுது மாலை, அதாவது இரவு நேரம் வழிபாடுகள் அதுக்கு உகந்த நாள். பித்ருகளுக்காக உகந்த நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை தாங்க. இந்த புதன்கிழமையில நம்ம பித்ருக்களுக்காக காலை பொழுதிருந்து விரதம் இருந்து படையல் போடக்கூடிய நேரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப இரவு வழிபாடை நம்ம ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். இப்ப கோவில்கள்ல காளி தேவி வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி வழிபாடு அப்படின்னு அமாவாசை இரவு வழிபாடுகள் இருக்கு இல்லையா? இந்த இரவு வழிபாடுகளை நம்ம எப்ப செய்யணும்? ஏன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி புதன்கிழமை நமக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் அமாவாசை திதி இருக்கு. அஞ்சு மணிக்கு மேல பிரதம திதி ஆரம்பம், அஞ்சு ஒண்ணுக்குள்ள ஆரம்பிச்சிடும். அப்ப பிரதம திதியில போய் மாலை நேர வழிபாடு செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. நமக்கு திதி முக்கியம். அப்ப இருபத்தி நாலாம் தேதி ஆறாவது மாசம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு தான் கோவில்கள்ல வழிபடக்கூடிய நாள் நேரம். உங்களுக்கு மாலை நேரமே நீங்க ஆரம்பிச்சிடலாம். இரவு நேரம் ஃபுல்லா நமக்கு அமாவாசை தங்கி இருக்கு. அப்ப இரவு வழிபாட்டுக்குரிய அந்த தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யும் போது அந்த வழிபாட்டுக்கு நூத்துக்கு நூறு பலன் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கோவில்களை பொறுத்து வழிபாடுகள் இருக்கு.
அதுல ஒரு அன்பு உறவுகளை கேட்டா திருஷ்டி சுத்தி போடுறது சரியான நாள் சொல்லுங்க. இப்ப கடைகளுக்கு அமாவாசைனா வீட்டுக்கு சுத்தி போடுவாங்க, கடைக்கு சுத்தி போடுவாங்க. நமக்கு சுத்தி போட சுத்தி போடக்கூடிய இப்ப நமக்கு சுத்தி போடணும் அப்படின்னா ஆஹ் இரவு நேரம் தான் சரியான நேரம். அமாவாசையை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு மூணு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ளாக சுத்தி போட்டுக்கிறலாம். இல்ல இரவு நேரமா இருந்துச்சு அப்படின்னா கோவில்கள்ல பூஜை நடக்கும் போது அந்த நேரங்கள்ல அந்த அங்காள பரமேஸ்வரி கோவில், பராசக்தி கோவில், ஆஹ் காளி தேவி கோயில்னா இரவு முழுவதும் சுத்தி போடுவாங்க. இல்ல மதிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் இருக்குங்க, உச்சி நேரம். எப்பயும் அமாவாசையை பார்த்தீங்க அப்படின்னா அந்த உச்சி நேரம், அதாவது சாயங்கால நேரம், இரவு ஆரம்பிச்ச நேரம், இந்த நேரங்கள்லாம் நீங்க சுத்தி போட்டீங்க அப்படின்னா திருஷ்டி வேகமா கழியும். பெரும்பாலும் காலை நேரத்துல ரொம்ப பேரு சுத்தி போடுவாங்க. பெரும்பாலும் காலை நேரத்துல சுத்தி போறதை தவிர்ப்பது உத்தமம். ஏன்னா சூரியன் அப்பதான் எழுந்து வரும். இந்த நேரங்கள்ல பித்ருகளுக்கான வழிபாடு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசைங்கிறது பித்ருகளுக்கான நாள். இப்ப கோவில் வழிபாடை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நேரங்கள்ல இரவு வந்து நமக்கு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது. அங்காள பரமேஸ்வரியா இருக்கக்கூடிய தேவி, அதாவது அங்காளி அப்படின்னா காளி தேவி எல்லாமே தான் அவங்க. அவங்க தான் மொத்த சுரூபமும் அவங்க தான். ஆதி பராசக்தியின் வடிவமே அவங்க தான். அப்படிப்பட்ட அந்த அங்காளி அங்க காளியம்மனுடைய வழிபாட்டுல கண்டிப்பா எங்கே இருந்தாலும் கலந்துக்கிறங்க. நமது கோவில்லையும் அன்று மாலை தான் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மாலை தான் பிரத்திங்கிரா தேவிக்கு மகா யாகம் நடக்கும். உங்க ஊருக்கு பக்கத்துல இது போல பூஜைகள் நடந்துச்சு அப்படின்னா கலந்துக்கிறங்க. அங்கே தேவையான பூஜைக்கான பொருள், அபிஷேகத்திற்கான பொருள் வாங்கி கொடுங்க. இந்த இரவு எட்டு டு ஒன்பது, அந்த இருபத்தி நாலாம் தேதி நம்ம சொல்றேன், இரவு ஆரம்பிக்குது இல்லையா, எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரை வரும். இந்த செவ்வாய் ஓரையில காளியம்மனை வழிபட்டோம் அப்படின்னா கேட்டது கிடைக்குங்க. எப்படி வழிபடணும் காளியம்மனை, எப்படி வழிபடணும்? இந்த செவ்வாய்க்கிழமை வேற வந்துருச்சு, எலுமிச்சம்பழம் கையில வச்சுக்கிறோங்க. நீங்க உங்க வீட்லயே இதை பண்ணலாம், கோவில்ல இருந்தாலும் பண்ணலாம். ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், திருஷ்டி தோஷம் இருக்கக்கூடாது, எதிரிகள் தொல்லைகள் இருக்கக்கூடாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் வர இருந்தா போயிடணும், வரவும் கூடாது, கஷ்டங்கள் நம்மளை விட்டு விலகணும், அந்த அம்பாள் ஆதிபராசக்தியுடைய அருள் கிடைக்கணும். அஞ்சு எலுமிச்சம்பழம் நீங்க கோவில்ல இருந்தா அந்த எட்டு டு ஒன்பது அம்பாள் பாதத்துல வச்சு சத்த நேரம் உட்கார்ந்து வழிபடுங்க. உங்க பிரச்சனையை சொல்லுங்க. நீங்க ஆத்துல இருக்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா ஒரு தாம்பாள தட்டுல குங்குமம் கொஞ்சம் வச்சு அது மேல அந்த அஞ்சு குங்குமம் அஞ்சு எலுமிச்சம்பழத்தையும் வச்சு பிரார்த்தனை பண்ணி வழிபடுங்க. இதே கோவில நீங்க வழிபடும் போது அந்த அஞ்சு எலுமிச்சம்பழத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டுல பூஜை அறையில வச்சிருங்க. ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அது காஞ்சாலும் சரி இல்ல அழுகி போனாலும் சரி, அப்படியே திருப்பி என்ன பண்ணுங்க, ஒரு மாசம் அடுத்த அமாவாசை வரும்போது அதை ஒரு செடி ஓரமாக இல்லை நீங்க ஒரு பூச்செடி வச்சு அந்த செடிக்குள்ள போட்டு போட்டுருங்க. அது வாட்டில இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் மிதிபடாத இடத்துல வச்சுக்கிறணும், அவ்வளவுதான்.
வீடா இருந்தாலும் அதே தான், அப்படிதான் நம்ம செய்ய போறோம். இந்த வழிபாடுகள் செய்யக்கூடிய உகந்த நேரத்தை நம்ம பார்த்தாச்சு. சரி, மறுநாள் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இல்லையா, பித்ருக்களுக்கு உள்ள நாள் அமாவாசை. காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திருக்கணும். இப்ப தாய் தந்தைக்கு முன்னோர்களுக்கு பித்ரு பித்ருக்களுக்கு நம்ம வந்து விரதம் இருந்து இலை போடக்கூடியவங்க ரொம்ப பேர் இருக்காங்க இல்லையா. நீங்க காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சதுக்கு பிறகு உங்களுடைய இல்லத்துல பூஜை அறையில விளக்கேத்தி வச்சு, நீங்க சிவகோத்திரமா இருந்தா சிவநாமத்தை சொல்லி வழிபடுங்க, விஷ்ணு கோத்திரமா இருந்தா பெருமாள் நாமத்தை சொல்லி வழிபடுங்க, உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோர்கள் எல்லாரையும் வேண்டி குடும்பத்துல எல்லாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படி வேண்டிக்கிறங்க. நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி, நாராயண மந்திரத்தை சொல்லி எங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மா எல்லாம் சாந்தி அடையணும், அவங்க எங்களுக்கு உங்களோட இருந்து எங்களுக்கு அருள் பாலிக்கணும், எங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அப்ப இந்த பித்ருக்களுக்கு இலை போடுற வரைக்கும் நம்ம எதுவும் டிஃபன் சாப்பிடக்கூடாது. காலையில அந்த விரதம் இருக்கிறவங்க அதிகமா பசியா இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது பழம் ஜூஸ் சாப்பிட்டுக்கிறேங்க. தண்ணி, ஆனா தண்ணீர் குடிக்கல எந்த தோஷமும் கிடையாது. சரி, இதெல்லாம் முடிச்சு வந்து நம்ம வீட்டுல எல்லாம் ரெடி பண்ணிடுறோம். சாப்பாடுலாம் ரெடி, இலை போடுறதுக்கு ரெடி. இலை போடக்கூடிய நேரம் ஏன்னா நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு மேலதான் இலை போடணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா இந்த முறை புதன்கிழமை பன்னெண்டு ஒன்று நமக்கு ராகு காலம் இருக்கு. ராகு காலத்துல படையல் போடக்கூடாது, முன்னோர்களுக்கு இலை போடக்கூடாது. அப்ப ராகு காலம் முடிஞ்சுதான் நீங்க முன்னோர்களுக்கு இலை போடணும். அப்போ ஒன்றரை மணில இருந்து மதியம் ரெண்டே கால் மணி வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஒன்னு முப்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சிருங்க. ரெண்டு பதினஞ்சு மதியம் ரெண்டு பதினஞ்சுக்குள்ள இலை போட்டு முடிச்சிருங்க. நீங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருங்க, ரெடியா இருக்கணும். இலை போடும்போது ஒத்த இலையா போடாதீங்க, தயவு செய்து ரெண்டு இலை சேர்த்து போடுங்க. அதன் பிறகு உங்களுக்கே தெரியும் எப்படி என்ன செய்யணும். சாத்த காகத்துக்கு வச்சுட்டு அப்புறம் எல்லாரும் உட்கார்ந்து வயிறார சாப்பிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இதைத்தான் நம்ம சரியாக செய்ய வேண்டும். இந்த அமாவாசை நாள்ல உங்களுடைய வீட்டுல உங்களுடைய வியாபாரம் செய்யற இடத்துல சுத்தி போடக்கூடிய நாள் எது அப்படின்னு பார்த்தா உச்சி நேரம் தான் நமக்கு தேவைப்படுது. அந்த உச்சி நேரம் நமக்கு வந்து இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதன்கிழமை தான் நமக்கு உகந்த நேரம். நீங்க சுத்தி போடுறதுக்குங்க. நீங்க இப்போ ஒரு தொழில் பண்றிய கண் திருஷ்டி இருக்கும், போறாம இருக்கும், போட்டி இருக்கும். இதுக்காகத்தான் அமாவாசையில பூசணிக்காய் வாங்கி சுத்தி போடுவாங்க. ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, கேட்டாங்க பூசணிக்காய் எப்படி சாமி உடைக்கணும் அப்படின்னு. முதல்ல மூணு பொருள் உடைக்கணும்: எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய். அப்ப இந்த பூசணிக்காய் உடைக்கும் போது ரொம்ப பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பூசணிக்காய் ஓட்டை போட்டு அதுக்குள்ள குங்குமத்தை எல்லாம் கொட்டி அதுல காயின்ஸ் போட்டு அதுக்கப்புறம் உடைக்கிறாங்க. அப்படி உடைக்க வேண்டாம். நம்ம பூசணிக்காய்ங்கிறத நம்ம முதல்லயே அதை வந்து தொலை போடக்கூடாது, ஓட்டை போடக்கூடாது. பூசணிக்காய் மேல நல்ல மஞ்சள் தடவி குங்கும பொட்டு வச்சு எப்படி நல்ல மஞ்சள் தடவி குங்கும பொட்டு வச்சு அது மேல கற்பூரத்தை வச்சு நல்லா சுத்தி காட்டி உடைச்சதுக்கு பிறகு அது மேல குங்குமத்தை போடணும். அதுவும் குங்குமம் எப்படி சிவப்பு குங்குமமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு ஒத்த எண்ணிக்கையில வர்ற மாதிரி காயின்ஸ் போடுவாங்க. செல்வ செழிப்பா இருக்கணும், தனதோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வியாபாரம் செய்யற இடத்துல இது கண்டிப்பா இது செஞ்சுதான் ஆகணும். அப்ப பூசணிக்காய் மட்டும்தான் உடைக்கணுமா? கூடாது. மூணு பொருள் உடைச்சு ஆகணும். எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய். கண்டிப்பா இதை நீங்க மாதம் மாதம் அமாவாசை திதி இருக்கும்போது செஞ்சு அப்படின்னா முழுமையான பலன் கிடைக்கும். சிலர் அமாவாசை பகல்ல இருக்கும், ஒரு பதினோரு மணியோட முடிஞ்சிடும், மறுநாளே அமாவாசை ஆரம்பிச்சிருக்கும். இங்க சில நேரங்கள்ல வரும். நான் இனிமேல் தெளிவா உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன், எந்த டவுட்டுமே இருக்காது. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம், கமெண்ட்ல கேட்கலாம். நான் அதுக்கான பதில் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுப்பேன். இது போல வழிபாடு செய்யும் போது இந்த அமாவாசையோடைய முழுமையான பலனை நம்ம பெற முடியும். இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு தெரியுமா? நம்ம படையல் போடக்கூடிய நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ஒன்றரை மணில இருந்து ரெண்டே கால் வரைக்கும் நேரம் சொன்னேன் இல்லையா. இந்த நேரத்துல நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் இருக்குங்க. ரொம்ப விசேஷம். அமாவாசையோடு திருவாதிரை நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள். பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆரம்பிச்சிடுது திருவாதிரை. மிருகசீரிஷ நட்சத்திரம் முடிஞ்சு திருவாதிரை ஸ்டார்ட் ஆகுது. படையல் போடக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும் போது போடுறீங்க. அமாவாசை திதியும் திருவாதிரை நட்சத்திரம் மிக சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாள். நமக்கு முன்னோர்களுக்கு அந்த சாந்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த நேரத்தில் நம்ம படையல் போடக்கூடிய நேரத்துல முன்னோர்களை நல்லா வேண்டி, நான் சொன்னது போல உங்களுடைய கோத்திரத்தை பொறுத்து தெய்வத்தை வழிபட்டுக்கிறீங்க, குலதெய்வத்தை வழிபட்டுக்கிறீங்க. முன்னோர்களுடைய அந்த ஆத்மா சாந்தி அடைந்து நமக்கு ஆசீர்வாதித்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்துல நல்லது நடக்கும். நம்ம இருக்கும்போது நம்ம தவறிதம் செய்ய முடியல, ஆனா இனி அந்த அந்த கடமையை நம்ம செஞ்சு வரணும். அமாவாசை அமாவாசை மூணு அமாவாசை விசேஷமான அமாவாசை இருக்கும். தை, ஆடி, மகாலய அமாவாசை. ஆனா மாதந்தோறும் அமாவாசை வரும். நீங்க வந்து கோவில்கள்லையும் போய் தர்ப்பணம் கொடுக்கிற வசதி இருந்தா கொடுக்கலாம். இல்ல சிலவங்க தர்ப்பணம் நீங்களே வந்து பேரு சொல்லி எள்ளு வச்சுண்டு கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாபா தாமோதராங்கிற நாமத்தை சொல்லியும் நீங்க வந்து எள்ளு இறைக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அமாவாசையை தவற விடாதீங்க. அதுவும் அதிசக்தி வாய்ந்த, நான் எல்லாமே சொல்லுவேன் எல்லாத்துக்கும் அதிசக்தி வாய்ந்த ஒவ்வொரு நாளுங்க. நம்ம காலையில எந்திரிக்கிறோமா, அதிசக்தி வாய்ந்த நாள் தான் அது. நம்ம தூங்கி எந்திரிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் சுப நாள், நல்ல நாள். நான் அதனாலதான் தின வீடியோல வந்து நட்சத்திரம் திதி அதிசக்தி வாய்ந்தது அதிசக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திரிச்சு அந்த நாளை பார்க்கிறோம்னா அன்னைக்கு அதிசக்தி வாய்ந்த நாள் தான் அது, நல்ல நாள் தான். நல்ல நாள் நல்ல நாள் நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல நாள் அமையும்.
அதனால இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. அன்னதானம் செய்யறவங்க கண்டிப்பா அந்த அமாவாசையில செய்யுங்க. ரொம்ப ரொம்ப பலன் அதிகமா கிடைக்கும். நமக்கு வந்து அற்புதமான ஒரு படையல் கொடுக்கக்கூடிய நேரத்துல பார்க்கும்போது அற்புதமான ஒரு நட்சத்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. இது எப்பயாவது தான் அமையும். கண்டிப்பா நாங்க செய்யற வழக்கம் இல்லாட்டாலும் இந்த அமாவாசையில கண்டிப்பா நீங்க உங்க முன்னோர்களுக்கு நீங்க படையல் கொடுங்க, ரொம்ப நல்லது. திருவாதிரை சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய ஆசி கிடைக்கும். இது மூலியமா உங்க முன்னோர்களுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். இதால உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள், குறைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதாக இருக்கட்டும், மன ரீதியா உங்களுக்கு தொல்லைகள் இருக்கா நீங்கும். இதுதாங்க பெரிய கடனை. இந்த கடனை முறையா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத கடன்லாம் வராது. இதை வச்சுக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த கர்ம கடன்கிறது நம்மளை வந்து பொருளாதார வீழ்ச்சி ஆக்கி விட்டு நம்மளை கடன்காரனா ஆக்கி பைத்தியமாக்கி உட்கார வச்சிரும். ஒரு காரியம் கூட நமக்கு நல்லது நடக்காது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளாக இருக்கும். இனிமேல் பிரச்சனைகள் வராது. ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு விசேஷ காலங்களும் நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோவை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.